நான் ரொம்பவே இங்கே வரும்போது பயந்து பயந்து தான் வந்தேன். ஆக்சுவலி டென்டிஸ்ட் வாய்க்குள்ளே வந்து செக் பண்ணுறதுக்காக அவங்களோட டூல் வச்சாவே எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இங்கே கீதா மேம் கிட்ட வந்து செக் பண்ணோம். அவங்க வந்துட்டு பார்த்துட்டு பாசிட்டிவ் வேஸில் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். அப்போ வந்து அவங்க ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாங்க. வலி சுத்தமாக இருக்காது, பயப்படாதீங்க, நம்ம ஈஸியாக பண்ணி சிக்ஸ் டேஸில் ப்ரொசீஜரை முடிச்சிடலாம், பயப்படாதீங்கன்னு சொல்லி ரொம்ப மனதைரியம் கொடுத்து தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. சர்ஜரி நடக்கும்போது அவங்க கூடயே இருந்தாங்க. மனதைரியம் கொடுத்து அவங்க ப்ரொசீஜர் முடிகிற வரைக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப ஸ்மூத்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்தாங்க. ஓகே, அப்புறம் வந்து நான் வேற ஒரு டென்டிஸ்ட் கிட்ட வந்து கன்சல்ட் பண்ண டைமில் இன்ஃபெக்ஷன் ஆகி டூத் எடுக்க போனப்போ வந்து அவங்க சொன்னாங்க, பக்கத்தில் இருக்கிற ரூட்டில் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு இன்ஃபெக்ஷன், ஸோ எல்லா பல்லுமே டீகே ஆகிருக்கு, ஸோ நீங்கள் வந்து ரிமூவபிள் மவுத் செட் தான் போடுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நாங்கள் அதுக்கும் ட்ரை பண்ணோம். ஸோ அப்போவும் வந்து பல் எடுக்கிறதுக்காக வந்து பயந்தனால வந்து அதையும் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே பல் இல்லாமல் தான் ஆக்சுவலி கொஞ்சம் பயந்து பயந்து போகாமல் இருக்கிற பல்லை வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அட் லாஸ்ட் எல்லாமே வேர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்து மாமா கான்டாக்ட் பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து இப்போ நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண முடிஞ்சு ஹாப்பியாக போகிறேன்.